வணக்கம். ஆண்குறி இரும்பாக மாற ஒரு தைலம் தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் லைவாக நேரடியாக நான் ஒவ்வொரு பொருளாக காமிச்சு அதை எப்படி செஞ்சேங்கிறத காமிக்கிறேன். அதை சர்வசாதாரணமாக மிக மிக எளிமையாக நீங்கள் செஞ்சுக்கிடலாம். அதை நான் எப்படின்னு ஒவ்வொன்றா பொருளாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கடுக்காய், அதாவது தாயா கடுக்காயா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சா தாயை விட சிறந்தது கடுக்காய். அந்த கடுக்காயை இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியாதில்லை, கடுக்காய் தெரியாதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த கடுக்காயை என்ன செய்யணும், அப்படியே போடக்கூடாது. நல்லா பாருங்கள், கடையில் நீங்கள் வாங்குகிற கடுக்காய் பொடி அது இதுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒத்து வராது. காரணம், இந்த கடுக்காயை கடையில் என்ன செய்வாங்க, அவன் வியாபார நோக்கத்தோடு உள்ளவங்க ஒரு டன்னு கடுக்காயை அப்படியே ராட்சச மிஷினில் போட்டு அப்படியே அரைச்சி பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இந்த கடுக்காயை நல்லா கவனமாக பாருங்கள். இந்த கடுக்காயை பாருங்கள், இந்த கடுக்காய் இந்த கடுக்காயை என்ன செய்யணும்னா மேல் தோலை அப்படியே நச்சு, நான் என்ன செஞ்சேன், எங்கள் மருந்து அரைக்கிற குழவியை வச்சு கல்லை, அந்த மருந்து அரைக்கிற கல்லை வச்சு இடித்து அந்த மேல் தோலை எடுத்துருவேன். எடுத்துட்டு இங்கே பாருங்க, அந்த எடுத்தது எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும் பாருங்க. இந்த கடுக்காயை உடைச்சி இந்த மாதிரி நல்லா பாருங்க, இந்த மாதிரி உள்ள சதையை மட்டும் தனியாக எடுக்கணும். சரியா? இந்த மாதிரி சதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். நீங்கள் வந்து எவ்வளோ வாங்கணும்னா தயவு செய்து ஒரு கிலோ வாங்குங்க. இந்த ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் தான் வரும் நல்லதில். அதையும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறது, அதாவது இத்து போனது இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி டேமேஜ் ஆனதுகளை ஒதுக்கிடணும். அதே மாதிரி பூசணம் பிடிச்சி போய் இருக்கிறதுகளை தனியாக ஒதுக்கி போட்டுறணும். அதாவது பூஞ்சானம் நல்லா பாருங்கள், பூஞ்சானம் இது மாதிரி இருக்கிறத தனியாக தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல தரமான கடுக்காயாக தரமான கடுக்காயாக எடுத்து அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறணும். அந்த மாதிரி எடுக்கையிலேயே மேக்சிமம் நீங்கள் ஒரு கிலோ வாங்கினா கண்டிப்பாக ஐம்பது கிராம் டேமேஜாக போயிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கடுக்காயில் நீங்கள் செ செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி டேமேஜ் ஒதுக்கிடுவோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி நச்சு சுத்தியல், இப்போ க கல் இல்லாட்டினா சுத்தியல், அந்த சுத்தியல்னால அல்லது கல்லுனால ஏதாவது ஒரு பொருள்னால நச்சு சதையை மட்டும் தனியாக எடுத்துக்கிறீங்க. விதையை தயவு செய்து இதில் சேர்க்கக்கூடாது.
விதையை சேர்க்கவே கூடாது. விதை வந்து விஷம். ஆனால் கடையில் நீங்கள் வாங்குகிற கடுக்காய் பொடி பூரா அது பூரா பாய்சன் ஐட்டம். அதனால நான் சொல்கிறபடியே தயவு செய்து இந்த மாதிரி கடுக்காயை நச்சு எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு அதை என்ன செய்யணும், நல்லா கவனமாக பாருங்கள். குக்கர், இந்த குக்கரை பாருங்கள். இந்த குக்கரில் நான் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இந்த குக்கரில் ஒரு ரெண்டு லிட்டரு தண்ணி ஊற்றினேன். ரெண்டு லிட்ரு தண்ணியை ஊற்றி, நல்லா கவனமாக கேளுங்க, ரெண்டு லிட்ரு தண்ணியை ஊற்றி மூடி என்ன செஞ்சேன், விசில் வரப்போகிற நல்லா ஹீட் பண்ணுவேன். நல்லா ஹீட் பண்ணி விசில் வரப்போகுது அப்படின்னா பக்கத்திலே இருந்து என்ன செய்வேன், டக்குன்னு அமர்த்தி போடுவேன். காரணம் அடுப்பை அமர்த்திட்டோம்னா இந்த விசில் வரப்போகிற நேரத்தில் அமர்த்திட்டோம்னா அந்த ஹீட்டு பூரா இதுக்குள்ளே அந்த இது பூரா அப்படியே கடுக்கா பூரா தம்மாகி போயிடும். தம்மாகி என்ன செய்யும், கடுக்காயில் உள்ள எல்லா சத்துக்களும் அப்படியே அந்த தண்ணி ரெண்டு லிட்டர் தண்ணியில் இறங்கிடும். மறுபடியும் நான் என்ன செய்வேன், நல்லா பாருங்கள், அந்த மறுபடியும் என்ன செய்வேன், சூடை மறுபடியும் ஹீட் பண்ணுவேன். ஹீட் பண்ணி விசில் வரப்போகிற நேரத்தில் அப்படியே அமர்த்தி போடுவேன். இது மாதிரி நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி ரெண்டு மணி நேரம் பக்கத்திலேயே இருந்து அந்த விசில் வரப்போகிற நேரத்தில் அமர்த்திடுவேன். காரணம் அந்த ஹீட்டு, அந்த ஹீட்டில் என்னாகும், இதில் உள்ள இந்த கடுக்காயில் உள்ள மொத்த சத்துக்களும் அந்த தண்ணியில் இறங்கிடும். அந்த கடுக்காய்ச்சாறில் இற அந்த கடுக்காய்ச்சாறாக வந்துடும். இந்த கடுக்காயிலேருந்து பிரி நம்ம எடுக்கிற சாறு என்ன செய்யும், அதை தனியாக வடிகட்டி எடுத்துக்கிறேன். தனியாக வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதில் நல்லா பாருங்கள், நான் உங்களுக்கு நான் எல்லா வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லுவேன், அதாவது எண்ணெய் எனக்கு பிடிக்காதது ஒரே ஒரு பாயிண்ட்டு எண்ணெய் தான். நான் என்ன செஞ்சேன், எள்ளு வாங்கினேன். எள்ளு வாங்கி ஆட்டி ஒரிஜினல் நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு இதில் ஊற்றினேன். நல்லா பாருங்கள், ஒரு லிட்ரு எண்ணெயை இந்த சட்டியில் ஊற்றி, எதில் இந்த கடுக்காயினுடைய சாறு, கடுக்காய்ச்சாறு குக்கர்லேருந்து எடுத்து அதை வடிகட்டி இதில் ஊற்றி இந்த க அந்த தண்ணி பூரா அந்த கடுக்காயினுடைய த சாறு பூரா வத்துற அளவுக்கு மெதுவாக ஹீட் பண்ணி மீடியமாக வச்சு அதிலேருந்து அந்த சாறை எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இந்த தைலத்தை தனியாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே அந்த கடுக்காயினுடைய இது பூரா இதில் என்ன ஒரு இப்போ முக்கியமான கவனிக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் பொறுமையாக என்ன செய்யணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். நல்லா பாருங்கள், இந்த பாருங்கள் கரண்டியில் ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது மாதிரி போய் சட்டியில் போய் அடியில் போய் பிடிச்சிக்கிறோம். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கடுக்க அந்த சாறு கடுக்காச்சாறு அப்படியே கெட்டியாகி கெட்டியாகி அடியில் போய் உட்காந்து பிடிச்சிக்கிறோம். அது இப்படி பிடிக்க விடாமல் என்ன செய்யணும், நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மெ அதாவது அல்வா பதத்தில் வரும். அதை என்ன செய்யணும், அதாவது எண்ணெயும் இருக்கும் இதுவும் இருக்கும். இதை நல்லா கவனமாக கேளுங்க. என்னடா யாருமே சொல்லாத இவன் சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா கடுக்காய் வந்து ஒரு மிக மிக பிரம்ம ரகசிய மூலிகை. அந்த அடிப்படையில் இந்த தைலத்தை நல்லா பாருங்கள். இந்த தைலத்தை மேலோ மேலாப்பில் எடுத்தோம்னா, மேலாப்பில் எடுத்து வடிகட்டி அந்த த தைலத்தை அப்படியே நம்ம என்ன செய்ய வேண்டியது, சாப்பிட வச்சுக்கலாம். சா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தினசரி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல என்னென்ன நோய்கள் நம்மளுக்கே தெரியாது. நம்ம இளவட்டமாக இருப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் பண்ணும்னே நம்மளுக்கே தெரியாமல் நோய்கள் வளரும். அதை பூரா அரெஸ்ட் பண்ணும். இந்த க கெட்டியாக இருக்கிற அடியில் இருக்கிற இந்த மண்டின்னு இருக்காதைய ஒரு அல்வா பதத்தில் இருக்கிற அந்த இதை ஆண்கள் தங்களுடைய பிறப்புறுப்பில் இதை நீங்கள் தடவிக்கிட்டீங்கன்னா, தடவிக்கிட்டே வரீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாற்பத்தெட்டு நாள் தடவுனீங்கன்னா அது எப்படி தடவணும்னா ஆசன வாயிலிருந்து ஆண்குறி முடிகிற வரைக்கும் தடவணும். ஏன்னா அங்கே தான் ஆண்குறி உற்ப உருவாகுது. அந்த இடத்துல இருந்து நல்லா கவனமாக கேளுங்க, அந்த இடத்துல இருந்து ஆண்குறி வரைக்கும் நல்லா தடவி விட்டுறணும். தடவி, அதாவது பெண்கள் மருதாணி எப்படி போடுறாங்களோ அதே மாதிரி இந்த தைலத்தை, அதாவது இந்த மெழுகு பதத்தில் நல்லா கவனமாக கேளுங்க, இந்த மெழுகு பதத்தில் இருக்கிற இந்த பாருங்க, இந்த மெழுகு பதத்தில் இந்த அல்வா மாதிரி இருக்கிறத எடுத்து ஆசன வாயிலிருந்து, அதாவது மலத்துவாரத்துக்கும் பக்கத்துல இருந்து தான் ஆண்குறி உருவாகுது. அந்த ஆண்குறியிலிருந்து முனி வரைக்கும் நல்லா தடவிடணும். தடவிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு, அதான் முக்கியம், முக்கால் மணி நேரம் அந்த தைலம் அந்த நரம்புகளில் ஊறின பிறகு அப்புறம் நல்லா மஜாஜ் பண்ணி விட்டீங்கன்னா நரம்பு தளர்ச்சியினால் உங்களுடைய ஆண்குறி சோர்வாக இருக்கிற பூரா கண்டிப்பாக இரும்பாக மாறும். காரணம், இந்த கடுக்காயினுடைய வீரியம், அந்த கடுக்காயினுடைய சத்துக்கள் பூரா நம்ம ஆண்குறி நரம்புகள் தளர்ச்சிகளை பூரா நீக்கும். இதை வந்து குடித்தோம்னா, அதாவது இந்த எண்ணெயை குடித்தோம்னா நம்ம உடம்புல உள்ள நோய்களை பூரா குணப்படுத்தும். உடம்புல உள்ள வயிற்று சம்பந்தப்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, என்னென்ன வயிற்று புண்ணு, அல்சரு, ஏ டு இசட்டு, அதாவது வாத நோய், எல்லா நோய்களுக்கும் ஒரு அரும்பிணியை தீர்க்கக்கூடிய மா மருந்தாக இருக்குது இந்த கடுக்காயினுடைய தைலம். தைலம் அந்த தைலமாக பயன்படுத்திக்கிறலாம். இதை வந்து ஆண்குறிக்கு இதை நீங்கள் தடவுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடுக்காயினுடைய சத்துக்கள் பூரா ஆண்குறியினுடைய நரம்பை கண்டிப்பாக வலுவாக மாற்றும். அதனால நம்பிக்கையோட நீங்கள் எத்தனையோ வீடுகளில் பார்த்து அந்த வெள்ளைப்பூடை தடவுனவுங்க, வெங்காயத்தை தடவுனவுங்க, கிராம்பை தடவுனவுங்க, அதெல்லாம் தடவி நொந்து போனவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். ஸோ நல்லா பாருங்கள், இந்த மாதிரி குக்கரில் குக்கரில் நல்லா ஒரு நான் ரெண்டு மணி நேரம் வேக வச்சேன். வேக வச்சு அந்த விசில் வர விட்டுறக்கூடாது. ஆவி வந்துருச்சுன்னா இதில் உள்ள சத்துக்கள் பூரா வெளியேறிடும். அதனால ஆவியை வர விடக்கூடாது. ஆவி வர போகிற நேரத்தில் டக்குன்னு அமர்த்திடணும். அமர்த்திட்டு இந்த மாதிரி நான் process first number one, number two, number three, number four இந்த மாதிரி எடுத்து வடிகட்டி தனியாக வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தலைன்னா உடலில் உள்ள நோயவும் குணப்படுத்தும், ஆண்குறியினுடைய நரம்புகளையும் பலப்படுத்தும். அப்போ இதை நீங்கள் வெளியில் போய் யாருக்கிட்டையும் வாங்கி ஐயாயிரம் பத்தாயிரம் நீங்கள் செலவழித்து வாங்கி பயன் கெட்டு போன பயன் அடையாததுகளுக்கு பூரா இது மிகப்பெரிய அரும்பிறந்தா அமையும்னு கண்டிப்பாக சவால் விட்டு சொல்கிறேன். நீங்களே செஞ்சுக்கலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. கடுக்கா வேணும்னா, உங்களுக்கு தரமான கடுக்கா வேணும்னா என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கூரியரில் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அதை உடச்சி சுத்தம் பண்ணுங்கள். உடச்சி எனக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு இங்கே ஆட்கள் வசதி இல்லை. நீங்கள் ஒரு கிலோ கடுக்காயே உட்காந்து வீட்டில் உட்காந்து நீங்கள் உடச்சி சுத்தம் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேரணும், மற்றவங்களும் பயனடையணும்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.